நேயர்களுக்கு வணக்கம். குற்றச் சம்பவங்கள் தொடர்பான பதிவுகளை நாங்கள் எங்களது காணொளிகள் மூலம் உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அந்த வகையில் அண்மையில் மட்டக்களப்பில் நடந்த இரு தற்கொலை சம்பவங்கள் தொடர்பில்தான் இன்றைய பதிவு அமைகிறது. இந்த சம்பவம் மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்றது. கடந்த ஐந்து தினங்களுக்கு முன்னர் மட்டக்களப்பில் இருபத்தோரு வயதுடைய இளைஞனும் பதினாறு வயதுடைய சிறுமி ஒருவரும் ஒன்றாக தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டனர். ஒரே இடத்தில் இவர்கள் இருவரும் உயிரை மாய்த்து கொண்டனர். வெல்லாவெளி திக்கோடை தும்பாலை கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தோரு வயதுடைய கெங்கநாதன் ரதன் மற்றும் பதினாறு வயதுடைய புண்ணியமூர்த்தி பேஜினி ஆகிய இருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். திக்கோடை தும்பாலை நான்காம் வட்டார வீதியில் உள்ள வேம்பு மரத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் பொதுமக்களினால் குறித்த இருவரும் அடையாளம் காணப்பட்டனர். காதல் விவகாரம் காரணமாக இந்த இருவரும் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டிருக்கலாம் என்றும் இது தொடர்பிலான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். இந்த நிலையில் அவர்கள் இருவரும் உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு முன்னர் பேசிய அதிர்ச்சி அளிக்கும் வீடியோ பதிவொன்று தற்போது வெளியாகியுள்ளது.
ஹலோ அம்மா, அக்கா, சந்தோஷமா இருங்கம்மா. இதுக்கு மேலே என்னால் ஏலாம்மா. இந்த இருக்காள்மா தாலி கட்டிட்டு புருஷன் பொண்டாட்டி இது வரைக்கும் நாங்கள் நிறைய வாழ்க்கை வாழ்ந்துட்டோம்மா. உங்களால் உங்களுக்கு நிறைய கஷ்டம். நீங்கள் அம்மா மாமா மாமா நீ சொன்னது அவ்வளவும் சரி. ஆனால் இப்போ அவளுக்கு அவர் அண்டி மாதிரி கோயிலாவும் சரசியும் சேர்ந்து அவர் அம்மம்மாவும் சேர்ந்து மருந்து செஞ்சு கொண்டு கழுதாவளியில் கொண்டு ஒளிச்சு வைக்க போகிறாங்களாம்னு சொல்லி அவங்க அம்மாவோட சேர்ந்து இருந்து காய்ச்சி அவங்க அம்மா காலையில் போட்டான் வந்துட்டாங்க. போயிரு நீ அவனை மறந்துட்டேன்ட்டு. காலையில் அவள் அலரிக்காய் அஞ்சு சப்ப போய்த்தாள். அப்புறம் நான் சொன்னேன், நானே வாரேன், ரெண்டு பேரும் ஒண்டா சாவுவோம்னு சொல்லிட்டு. நிம்மதியான வாழ்க்கை இல்லைம்மா. அதான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தான் இது வரைக்கும் எல்லா பிரச்சனையும் என்னால் என்னால் என்ன தான் உங்களோட கண்ணில் ஆட்டையில் அது உங்களுக்கு நான் தான் அப்படி உங்களோட அம்மா அப்பாவுக்கு அடித்ததில்லை, பிரச்சனை இல்லை. நீங்கள் அவளை போட்டு கஷ்டப்படுத்தாங்க தான். கடைசியாக உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் நான். இனி நான் இல்லை, என் அக்காவையும் என் மருமகளையும் சந்தோஷமாக ஒரு கஷ்டமும் படாமல் குழந்தை புள்ள தான் அவள். நீங்கள் என்னத்தை காய்ச்சாலும் நாய் மாதிரி செஞ்சாலும் அவள் உங்களுக்கு பின்னாலே இருக்காள். அக்கா அத்தான் இனி உன்னோட நல்லா வாழ்வார். அம்மாவை மட்டும் கைவிட்டுறாத அக்கா.
இந்த பதிவுடன் விடைபெறுகிறோம். மற்றும் ஒரு பதிவில் மீண்டும் இணைந்திருக்கலாம். இதுபோன்ற காணொலிகளை தொடர்ந்தும் பார்வையிட எமது யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.